லார்ட் உஜால் புயான். அமலாக்கத்துறை மக் அமலாக்கத்துறை மீது மக்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் அமலாக்கத்துறை ஐயாயிரத்து முந்நூறு வழக்குகள் பதிவு செய்துள்ளது. ஆனால் வெறும் நாற்பது வழக்குகளில் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அமலாக்கத்துறை மீது மக்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. <laughs> அதெல்லாம் வாஸ்தவம் தான். சுப்ரீம் கோர்ட் மேலே சந்தேகமே வரலையா? ஹைகோர்ட் மேலே சந்தேகமே வரலையா? நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்லிடுறேன். சிஎஸ்ஆர்னு ஒரு போடுவாங்க தெரியுமா? சிஎஸ்ஆர், கம்யூனிட்டி சர்வீஸ் ரெசிஸ்டர்னு வச்சுருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். நான் மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு புகார் கொடுக்குறேன். சட்டவிரோதமாக சோண்ட ரோடை தோண்டி இபி கேபிள் டேமேஜ் பண்ணிட்டாங்க, அரசாங்கத்துக்கு முப்பதாயிரரூபா இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. அரசாங்கத்துக்கு முப்பதாயிரரூபா இழப்பு ஏற்பட்டுருச்சுன்ட்டு உடனே போலீஸ் என்ன பண்ணணும்? எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். உடனே first information report, as soon as receive the information F I R போடணும். ஆனால் போடலை. அப்புறம் மூணு நாள் கழித்து டிசி ஒருத்தர் Balakrishnan, Mister Mohanraj, I can oblige you with I can oblige you with சிஎஸ்ஆர்னு சொல்லி எனக்கு ஒரு சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்தாரு. அட என்னடா, நம்மளே மயிலாப்பூர் இன்ஸ்பெக்டராக இருந்திருக்கோம், நமக்கே இந்த பாடா அப்படின்னு சொல்லி சிட்டி போலீஸில் கேட்டேன். நான் கேட்ட உடனே ஒரு எண்ணூறு எண்ணூற்றம்பது சிஎஸ்ஆர்கிட்ட எனக்கு தகவல் வந்தது. அதில் அஞ்சு சிஎஸ்ஆரில் எனக்கு தெரிஞ்சு பிடிக்கப்படக்கூடிய குற்றம், காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னு வந்தது. சரி, அதை வச்சு நான் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பிஐஎல் போட்டேன். இந்த மாதிரி பிடிக்கப்படக்கூடிய குற்றம் செஞ்சுருக்காங்க, ஆனால் இதெல்லாம் சிஎஸ்ஆராக போட்டிருக்காங்க, அதனால் மொத்தத்தையும் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடணும்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டேன். அதில் இந்த ரிலையன்ஸ் இன் ரிலையன்ஸ் இன்ஃபோகாம் தான் அந்த ரோடு வெட்டி இபி கேபிள் டேமேஜ் பண்ணுது. அதனால் மா மாண்புமிகு நீதியரசர் சஞ்சய் கிஷன் கவுல் என்ன பண்ணிட்டார்? No, you're having some personal interest, dismissed அப்படின்ட்டாரு. அடப்பாவி, என்னடா இது அப்படின்னு சொல்லி இதை சிஎஸ்ஆர் எப்படி தள்ளுபடி பண்ண முடியும்? அதில் அஞ்சு பேர் எனக்கு தெரிஞ்சு என் நண்பர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, கொலை முயற்சி அது இதுன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணாங்க. உடனே டெல்லிக்கு டெல்லியில் வெங்கட்ராமன் ஒரு வக்கீல் இருக்கார், அவர்கிட்ட ஃபோன் பண்ணால் அவர் அடடா சூப்பர் கேஸ் மூடா, நீங்கள் தான் ஹீரோ ஆக போகிறீங்க, சூப்பர் சூப்பர், வாங்க வாங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லி நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போனோம். இங்கே வலது கையில் இந்த இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வலது கையால் ஜட்ஜி அந்த கேஸ் கட்டை தூக்கி கடாசினார், you are having some personal இன்ட்ரெஸ்ட்னு. அங்கே சுப்ரீம் கோர்ட் என்ன ஆச்சுன்னா இடது கையால், இங்கே வந்து வலது கை, அங்கே இடது கை, there is no merit அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணாங்க. அவர் எங்கள் வக்கீல் என்ன பண்ணிட்டார், நிறையா ப்ரெஸ் எல்லாம் உங்களை மீட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்கள் வண்டர்ஃபுல் கேஸ் இங்கே சே கொண்டு வந்துருக்கீங்க, அது யார் யாரோ ஒரு ரெஃபரன்ஸ்லாம் சொன்னார், ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் அதை சொல்லியிருக்காங்க இதை சொல்லியிருக்காங்கன்னு. அதனால் ஐயா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் எத்தனை தடை விதிச்சிருக்காங்கன்னு கேளுங்க, கடந்த பத்து வருஷத்தில் பதினஞ்சு வருஷத்தில் எத்தனை தடை விதிச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்கம் டேக்ஸ் கேளுங்க, இன்கம் டேக்ஸ் சமாச்சாரத்தில் எவ்வளோ தடை விதிச்சிருக்காங்க, அப்புறமா வராக்கடனில் எவ்வளோ தடை தடை விதிச்சிருக்காங்க, கடன் எப்படி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் கேளுங்க, இந்த ரிஸ்க்லாம் கேளுங்க. அதை விட்டுட்டு அப்புறம் சிபிஐயில் எத்தனை கேஸ் விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க இன்னும், நான் ராஜீவ்காந்தி கேஸை பற்றி சொல்லலைன்னா அதுக்கு முடிவு இருக்காது. நான் ராஜீவ்காந்தி கொலை கேஸில் வேலை பார்த்தவன். எடுபிடிகளை மாத்திரம் பிடிச்சி கேஸை மூடிட்டாங்க, கார்த்திகேயன் மூடிட்டார். அப்புறம் ஜெயின் கமிஷன் ஒரு காமெடி வந்து நடந்தது. அதாவது ஒரு கேஸ் புலன் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த புலன் விசாரணை எல்லா ஆங்கிலையும் விசாரிப்பாங்க. பரந்துப்பட்ட சதி, சின்ன சதி, பெரிய சதி, அதில் யார் ஆதாயம் அடைஞ்சது, யார் இதுக்கு பின்புலம், யார் சதி பண்ணது, எல்லா ஆங்கிலையும் விசாரிக்கிறது தான் புலன் விசாரணை. ஆனால் புலன் விசாரணை நடக்கும்போது ஜெயின் கமிஷன் வந்துருச்சு. ஜெயின் கமிஷன் சந்திராசாமி, யார் அந்த சாமி இந்த சாமி ஒரே டான்ஸ் தான் ஆடிட்டு இருந்தாங்க. ஒன்றும் நடக்கலை. கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜெயின் கமிஷனை மூடிட்டாங்க. சாரி, அந்த வழக்கையே மூடிட்டாங்க. சிபிஐ கோர்ட்டில் போய் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் சென்னை ஹைகோர்ட்டில் போய் என்ன சொல்லுதுன்னா, இப்போ சிறையில் இருக்கிறவர்கள் அம்புகள் தான், நாங்கள் வில்லுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. எத்தனை வருஷமாக தேடுறாங்க? தொண்ணூத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டு வருஷமாக வில்லுலாம் தேடிட்டு, வில்லு யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். மார்கரெட் ஆல்வா மீட்டிங் ஏற்பாடு பண்ண சொன்னாங்க. அப்படி மே பதினேழாம் தேதி மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நான் அமித்ஷாவுக்கு லெட்டர் போட்டேன். மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்காங்க, அவளை விசாரிங்க அப்படின்ட்டு. அவர் கேஸையே க்ளோஸ் பண்ணிட்டார். யாரும் தெரியும், சந்திராசாமி சந்திராசாமி சந்திராசாமின்னு ராஜேந்திர ஜெயின் ஒருத்தன் கதறு கதறு கதறினான் டெல்லியில் தொண்ணூற்றி ஒன்று ஜூலையிலேருந்து. அதெல்லாம் கண்டுக்கல. ஆனால் அந்த கேஸை ரீஓப்பன் பண்ண சொல்லுங்கள். அப்படி ரீஓப்பன் பண்ண சொன்னீங்க வச்சுக்கிடுங்க, நீங்கள் தான் கிரேட். நீங்கள் அது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்து ரிட்டையர் ஆனோடனே ஜனாதிபதி ஆகலாம், பிரதமர் ஆகலாம், பெரிய கலக்கு கலக்கிடலாம். ஆனால் எவ்வளவு தடை, எந்தெந்த நாட்டில் எந்தெந்த கோர்ட்டில் என்னென்ன விவகாரங்களுக்கு எவ்வளோ தடை இருக்குது, அதுக்கு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, சிவில் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தடை இருக்குங்கிறத கேட்டு வாங்குங்க. புரட்சி பண்ணுங்க ஐயா, புரட்சி. அதை விட்டுட்டு அமலாக்கத்துறை மேலே விழுந்து பாஞ்சிக்கிட்டு இருக்காருங்க. ஜெய்ஹிந்த்.